குணங்கள், துருசேட்டைகள், துருக்குறிகள் போன்ற அசுபங்கள் அனைத்தும் கருட தரிசனத்தினால் சூரியனை கண்ட பனி போல் பறந்து ஓடிவிடும். பறவைகளால் தான் கருடன் என்று கருடனை பற்றி பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் நமது பகவத்கீதையில் கூறியுள்ளார். அழகிய கருட பகவானின் தரிசனத்தை கண்டாலே உள்ளத்தில் உற்சாகம் ஊக்கமும் உண்டாவதை நிதர்சனமாக உணரலாம். கருடனிலிருந்து கிடைக்கப்பெறும் தெய்வீக ஒளி கதிர் வீச்சானது மனிதர்களின் உடலிலும் உள்ளத்தில் ஒருவித நேர்மை நேர்மறை சக்திகளை உண்டாக்குகிறது என்று அறிவியல் ஆய்வில் கூறி கண்டுபிடித்துள்ளனர். எதிரிகளை முறியடிக்கின்ற நேர்மறையான அதிர்வலைகள் கருட தரிசனத்தில் தருகிறது. கருட தரிசனம் சிறந்த சம யோகித புத்தியை, நல்ல சிந்தனை, நல்ல எண்ணங்களை அளிக்கிறது. நல்ல தெய்வீக சக்திகள் சூழ்ந்த நிலையில் கருடவாசம் நிச்சயம் இருக்கும். எதுவும் சரியாக இல்லாத போது என்னதான் நாம் கருட தரிசனம் காண முற்பட்டாலும் கருட தரிசனம் கிட்டாது என்பது பலரது அனுபவமாகும். நவரத்னங்களில் ஒன்றான பச்சை நிறமுள்ள மரகதத்திற்கு கருடோத்காரம் என்றும் அல்லது காருடமணி என்றும் பெயர். கருடனால் விழுங்கி துப்பப்பட்ட பலாசுரன் என்ற அசுரனின் எலும்புகளே மரகதமாக மாறின. இதை அணிவதால் பாம்பு போன்ற விஷ ஐந்து ஜந்துக்களால் துன்பம் ஏற்படாது. அமிர்த குடத்தை எடுத்து வர தேவலோகம் சென்ற கருடன் அங்குள்ள தர்ப்பை புல்லை பூலோகத்திற்கு கொண்டு வந்தார். அமிர்த தர்ப்பையையும் கொண்டு வந்ததால் அதனை அமர்தவீரியம் என்று சுய பெயரில் அழைக்கின்றனர். ஒரு காலத்தில் சுவேத திரு தீவில் இந்த இருந்த பாற்கடலில் பால் கட்டில்களை தன்னுடைய சிறகு முழுவதும் அப்பிக்கொண்டு வந்து எங்கும் உதவினார் உதறினார் கருடபகவான். அவற்றை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருமண் என்று அணிந்து கொள்கின்றனர். கருடனுக்கு கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகுச் சட்டம் ஆகியவற்றை வாழைச்சாற்றில் கலந்து அதாவது திருமேனி சாட்டை கொண்டு வெட்டி கொண்டால் அனைத்து இஷ்ட சித்திகளையும் எளிதில் அடையலாம். ஸ்ரீமன் நாராயணன் அவசர காரியத்திற்காக கருடபகவான் அவரை தாங்கிக் கொண்டு விரைந்து சென்று கொண்டிருப்பார். எனவே அவர் பறக்கும்போது கையெடுத்து கும்பிட்டால் அவரது வேகம் குறைந்து எம்பெருமான செயலுக்கு ஊர் ஏற்படலாம் என்பதால் அப்படி சொல்லியுள்ளனர். கருடன் மட்டுமே இறக்கைகளை அசைக்காமல் பறக்கும் சக்தி உடையவர். எனவே உயர பறக்கும் போது இறக்கைகளை அசையாமல் அசைக்காமல் இருந்தால் அது கருடன் என்று முடிவு செய்யலாம். ஜைன மதத்தினர் கருடனை சுபர்ணா என்ற பெயரில் வழிபட்டு வருகின்றனர். பௌத்தர்கள் உராசனா, பன்னகாசனா, நாகா நாகத்தகா, ராஜநிர்ஹனா என்னும் பெயர்களில் கருடனை வழிபட்டு வருகின்றனர். கருடனின் நிழல் பட்ட நிலத்தில் நல்ல விளைச்சல் உண்டாகும். கருடன் காரணம் வேத ஒளிகளுக்கு தாவரங்களை நன்கு வளர வைக்கும் சக்தி உண்டு. சத்தமாதர்களே ஸ்ரீ வைஷ்ணவே கருட வாகனத்தை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அவர் விஷ்ணுவின் பிரிய பிரிக்க முடியாத சக்தி இருப்பதால் அவரையும் ஸ்ரீ விஷ்ணுவாகவே கொள்ள வேண்டும். ஸ்ரீ கருட பகவானை உபசானை உபாசனை உபாசனை செய்வதே அவர் சுட்டிக்காட்டும் ஸ்ரீமன் நாராயண திருவடிகளை பற்றிக் கொள்வதற்காகத்தான். வெளியூர் பயணங்கள் சுப செயல்கள் துவக்கையில் கருட ஸ்லோகம் படித்தால் இடையூறு வராது. கார்கோடகன் என் பெயரை சொன்னால் ஏழை சனி ஏழரை சனியினால் ஏற்படும் கஷ்ட விலகும் என்கிறது நலசரித்திரம். அந்த கார்கோடனை ஹாரமாக அணிந்திருப்பவர் கருடன். ஹோமர் எழுதிய இலியத் என்ற ரோமானிய காவியத்தில் ஒரு பெரிய பாம்பை பற்றி கருட வாகனத்தில் வட்டமிட்டு வட்டமிடுவதாக கூறப்படுகிறது. காம்போஜியத்தில் கருடோ கருடனே யோக தேவதையாக குறுந்தி இருந்திருக்கிறார். கருடன் தகர்த்த மேருமலையின் சிகரத்துண்டே சமுத்திரத்தில் விழுந்து இலங்கை தீவு என்று பேசப்படுகிறது. திருவனந்தபுரத்தில் உள்ள ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி கோயில் உள்ள ஸ்ரீ கருட பகவான் ஆறு ஏழு அடி உயரத்தில் நின்ற நிலையில் நாகங்களை பூண்டு சேவை செய்கிறார்.
கருடனது பீஜாட்சரம் கம் சக்தி பீஜம் டம் கம கருடனுடைய பெயரிலேயே இரண்டும் இருக்கிறது. பெருமாள் சோதனை செய்து வரம் தருவார். கருடனோடு சேர்ந்து திருமாலை பிரார்த்தித்தால் அந்த உடனே அமோகமான பலன்கள் கிடைக்கும் என்கிறது பரிவதி லீசனை பதிகம். கோவில் கும்ப கும்பாபிஷேக நேரத்தில் கருட வானத்தில் கருடன் விட்டமிட்டால் நாடு சுபிட்சம் பெறும் என்பது அதிகம். ராம ராவண யுத்தத்தில் பெருமாளையும் இளைய பெருமாளையும் நாகபாசத்தை விடுத்தவர் ஸ்ரீ கருடன் தான். பாற்கடலை கடையும் போது திருமாலின் கட்டளைப்படி மந்திர மலையை தன் முதுகில் சுமந்து வந்து பாற்கடலில் வைத்தவர் கருடன் தான். கண்ணர்பிரான் துவாரகைக்கு வெளியே இருந்த போதெல்லாம் துவாரகைக்கு காத்தவர் கருடன். கருடனுக்கு பிரகஸ்பதி குலதேவதை. கன்னிப்பெண்கள் திருமண பாக்கியம் கைகூடி வர குருபார் வேண்டும். ஆகையால் கருட பகவான் அருள் கிட்டினால் பெண்களுக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையும். கருட புராணத்தை அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, கிரகணம், சிராத்தம் போன்ற முக்கிய தினங்களை படிப்பது காரியத்தடைகளை வெற்றி அகற்றி விஜயம் அளிக்கும். பொதுவாக வானத்தில் பறக்கும் சாதாரண கருடனும் தெய்வீக தன்மை வாய்ந்ததுதான். காரணம் அதுவும் கருடனின் பரம்பரை வாரிசு. கரும கருடனின் நிறம் பழுப்பு, கழுத்து வெள்ளை. இருவகை இந்த வகை கருடன் மணிக்கு நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வரை பறப்பதாக பறவை ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வைணவர்கள் பழுப்பு நிற கருட பறவையைத்தான் கருட தரிசனத்திற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வீர வைணவர்கள் கருட தரிசனம் செய்யாமல் உணர்ந்த மாட்டார்கள். வானத்தில் கருடனை பார்ப்பதும் அதன் குரலை கேட்பதும் நல்ல சகுனமாகும். அதிகாலை நமக்கு கருட தரிசனம் கிடைத்தால் நினைத்த காரியம் கைகூடும். அமெரிக்க நாட்டு சின்னம் செழிப்புடம். கருடமாலா மந்திரம் பாராயணம் செய்பவர்கள் எவ்வித துன்பத்திலும் ஆளாக மாட்டார்கள். ரத்தின பரிச்சை என்னும் நூல் மரகத பச்சை நூலுக்கு கருட காருடமணி என்றும் கருடோத்காரம் என்றும் பெயர்கள் உண்டு. கருடனுக்கு கோபம் வந்தால் சிறகுகள் உதறி பறக்கும். வீட்டில் கருடன் படம் பொம்மைகள் வைப்பதால் வாஸ்து குறைகள் நயங்கும். ஆகாயத்தில் கருடனை பார்ப்பதும் அவருடைய குரலை கேட்பதும் நல்ல சகுனம். காருட தரிசனம் புண்ணியம். ததோபித் பரிணீச்சிய மாதோ என்று சமஸ்கிருதத்தில் இதை சொல்வார்கள். கருடனின் குரல் சாமவேத துவனியாகும். பறவை இனங்களின் ராஜாவாக இவர் கருதப்படுவதால் இவருக்கு பட்சிராஜன் என்றும் பெயர். கருட் என்றால் சிறகு என பொருள். இதிலிருந்து கருடன் என்ற பதம் வந்துள்ளது. க தட்சிணை மகளான வினாதா என்பவருக்கும் கச்சியப்ப முனிவருக்கும் பிறந்தவரே கருடன். அதனாலே அவருக்கு வினே வினதேயன் என்ற பெயரும்.